கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி ஏசப்பா, நன்றி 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 நன்றி. ஹல்லேலூயா. உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியிலே தேவன் பிரியமாயிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாயை திறந்து இயேசுவே உமக்கு நன்றி அப்பா. எத்தனையோ பேருக்கு வந்து பேச முடியாம இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க பிறவிலேயே ஊமையா அப்படி பிறந்திருக்கிறவங்க இருப்பாங்க. ஆனால் தேவன் வந்து நமக்கு கிருபையாக நம்முடைய நாவை தேவன் வந்து நம்முடைய இருதயத்தை தொட்டிருக்கிறார், ஆத்மாவை ரட்சித்திருக்கிறார். Let everything that hath breath praise the Lord. That's what it says in Psalm one fifty. அதனால நம்மை தேவன் ஜீவனோடு வைத்திருக்கிற அந்த ஒரே காரணத்துக்காகவே நம்ம கர்த்தரை ஸ்தோத்தரிக்கலாம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் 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 அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹல்லேலூயா. Thank you Jesus. ஹல்லேலூயா. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆவி ஆத்துமா சரீரத்தை ஒரு விசை கூட உம்முடைய பரிசுத்த ரத்தத்தால் கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். The joy that I have, Jesus gave it to me. The joy that I have, the world didn't give it to me. The joy that I have, Jesus gave it to me. The world didn't give it and the world can't take it away. The world didn't give it and the world can't take it away. The peace that I have, Jesus gave it to me. The peace that I have, the world didn't give it to me. The peace that I have, Jesus gave it to me. The world didn't give it and the world can't take it away. The world didn't give it and the world can't take it away. இயேசு சொன்னார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை என்று சொன்னார். இந்த நாளின் தியானத்திற்கு ஆதாரமாக அப்போஸ்தலர் எட்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்திற்கு உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். Let us read Acts chapter eight and verse thirty. அப்பொழுது பிலிப்பு ஓடிப்போய் சேர்ந்து அவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசிக்கிறதை கேட்டு, நீர் வாசிக்கிறவைகளின் கருத்து உமக்கு தெரியுமா என்றான். இருபத்தி எட்டாவது வசனம், ஊருக்கு திரும்பி போகும்போது தன் ரதத்திலே உட்கார்ந்து ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசித்து கொண்டிருந்தான். இருபத்தி எட்டாவது வசனம், Acts eight and verse twenty-eight. And was returning and sitting in his chariot, read Isaiah the prophet. Here we read here about the uh, minister of uh, uh, Ethiopia, a man of Ethiopia, an eunuch of great authority under Candace, queen of the Ethiopians, who had the charge of all her treasure and had come to Jerusalem for to worship. இங்கே நம்ம பார்க்குறோம், தன் அதாவது கந்தாகே என்பவளுக்கு மந்திரியும் அவளுடைய பொக்கிஷம் எல்லாவற்றிற்கும் தலைவனுமாயிருந்த எத்தியோப்பியனாகிய ஒருவன் பணிந்து கொள்ளும்படி எருசலேமுக்கு வந்திருந்து. ஒரு குவீன், ஒரு ராஜஸ்திரீயுடைய ராஜஸ்திரீயாகிய கந்தாகே என்பவளுக்கு மந்திரி. Not only he was a minister, he was the uh, in charge of the all the treasury. Okay, he was uh, in charge of all her treasure and he had come to Jerusalem for to worship. அவன் வந்து எவ்வளோ ஒரு நல்ல பதவியில இருந்தாலும் கர்த்தரை பணிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு சிந்தை அவனுக்குள்ள இருந்தது. அது மாத்திரமல்ல, வந்தாங்க பணிந்துட்டு இப்போ he is going to go back. Okay, ஊருக்கு திரும்பி போகும்போது எருசலேமுக்கு வந்திருந்து he is going again back to his own native place. ஊருக்கு திரும்பி போகும்போது அவன் வந்து he he didn't have the sightseeing. சிலர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரயாணத்தில் போகும்பொழுது அப்படியே வேடிக்கை பார்த்துக்கொண்டே போவாங்க. அது தப்பு கிடையாது. ஆனால் இங்கே நம்ம பார்க்குறோம், அவன் ஊருக்கு திரும்பி போகிறாங்க, ரதம் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கும். ஸோ அந்த நேரத்தில் சரியாக படிக்க முடியாது. ஆனால் இவன் வந்து வாசித்து கொண்டே போகிறான் என்று சொல்லும் பொழுது it shows that his mind was in the scriptures. Whenever you have the mind upon God, God also, uh, he also puts his mind on you. அதாவது seek the Lord and he shall live. நீங்க தேவனை தேடினா ஆண்டவர் என்ன பண்றாரு? Draw nigh to him and he will draw nigh to you. இங்க வாசித்து கொண்டு இருக்கிறான். அவனுடைய இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறார். எப்பயுமே தேவன் மனுஷன் முகத்தை பார்ப்பான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யூதாஸ் காரியோத் தெரியும், இயேசுவுடைய பொக்கிஷத்தை அவன் வச்சிருந்து அவன் மனதெல்லாம் பார்த்தா பொக்கிஷத்துல தான் இருந்தது. His heart was only in the treasure. But right contrary to that is the life of this minister. இவன் இன்னும் ரட்சிக்கப்படலை. ரட்சிக்கப்படாமல் இருக்கும் பொழுதே இவன் வந்து அந்த கந்தாகேங்கிற அந்த ராஜஸ்திரீயுடைய மந்திரியா இருந்தாலும் இவன் மனது அந்த பொக்கிஷத்தின் மேல இல்லை, இவனுடைய மனது அந்த ஸ்கிரிப்சர்ஸ் மேல. இவன் அந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசித்து கொண்டிருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி அவனுடைய இருதயம் அந்த வசனத்துல இருந்ததுனால், இருபத்தி ஒன்பதாவது வசனம், ஆவியானவர் நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே சொன்னார்.
Philip was an evangelist. அவருக்கு ஒருத்தரை கிடைச்சாங்கன்னா அவ்வளோதான். He started preaching Jesus. முப்பத்தி ஐந்தாவது வசனம். அப்பொழுது பிலிப்பு பேச தொடங்கி இந்த வா வேத வாக்கியத்தை முன்னிட்டு இயேசுவை குறித்து அவனுக்கு பிரசங்கித்தான். He was able to give the full gospel to the Ethiopian eunuch. முழு சுவிசேஷத்தை சொன்னதுனால அங்க பார்க்குறோம், அவங்க போய்கிட்டே இருக்கும் பொழுது வழியில தண்ணீர் இருக்கு. முப்பத்தி ஆறாவது வசனம். இவ்விதமாய் அவர்கள் வழி நடந்து போகையில் தண்ணீருள்ள ஓர் இடத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது மந்திரி, இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்நானம் பெறுகிறதற்கு தடை என்ன என்றான். See, that is the way you have to believe the Lord and His word. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஞானஸ்நானம் எடுக்கணும்னு தெரியும், அபிஷேகம் பெற்றுக்கொள்ளணும்னு தெரியும், பரிசுத்த வாழ்க்கை வாழணும்னு தெரியும், எத்தனையோ ஆண்டவருடைய காரியங்கள் இப்படி தான் நடக்கணும்னு தெரிஞ்சாலும் they will be hesitating to obey to be to obey the word of the Lord. But uh, this man is really so wonderful character. இந்த இந்த எத்தியோப்பிய மந்திரி பார்த்தீங்கன்னா அப்போதான் வசனத்துடைய மீனிங் தெரியல. Even though he couldn't understand the meaning, he was reading the scriptures. நிறைய பேர் எனக்கு அது புரியல, இது புரியல, லேவியராகமம் அந்த பலி பலியாக வருது, எண்ணாகமத்தில் நம்பர்ஸாக வருதுன்னு சொல்லிட்டு அதை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. We should not skip it. Whether you understand or not, you you read the Bible. நேரம் வரும்பொழுது கர்த்தர் எது நமக்கு தேவையோ அந்த காரியத்தை நமக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துவார். இங்கே பார்க்குறோம், எத்தியோப்பிய மந்திரி ஏசாயா இது பண்ணாரு. இங்கே பிலிப்பு கேட்குறாரு, யாரை குறித்து சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது வாசிக்கிறதை கேட்டு, நீர் வாசிக்கிறவர்கள் கருத்து உமக்கு தெரியுமா? கருத்தே தெரியல, ஆனால் அவர் வாசிக்கிறாரு. அப்படி அவர் வாசிச்சதுனால தான் ஆவியானவர் அவருக்கு இறங்கி நீ போய் அந்த ரதத்துல சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே பேசுகிறார். முப்பத்தி ஓராவது வசனம். அதற்கு அவன், ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் அது எனக்கு எப்படி தெரியும் என்று சொல்லி பிலிப்பு ஏறி தன்னோட உட்காரும்படி அவனை வேண்டிக் கொண்டான். அப்புறம் சத்தியத்தை கேட்குறாங்க. அப்புறம் கேட்குறாங்க, தடை என்ன அப்படின்னு. அப்போ முப்பத்தி ஏழாவது வசனம். அதற்கு பிலிப்பு, நீ முழு இருதயத்தோடும் விசுவாசித்தால் தடை இல்லை என்றான். அதுக்கப்புறம் பாருங்க, இருவரும் தண்ணீரில் மூழ்கி வெளியில வராங்க. அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறின பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போயிட்டார். மந்திரி அப்புறம் அவனை காணாமல் சந்தோஷத்தோடே தன் வழியே போனான். அப்போ இவ்வளோ காலம் he was a finance minister, சந்தோஷம் இல்லையா அப்படின்னா அது இருக்கு, உலக சந்தோஷம் இருக்கு, உலகத்துல சந்தோஷமே இல்லைன்னு சொல்ல இருக்கு. ஆனா இது வந்து ஏன் சந்தோஷத்தோடே போனான்னு எழுதப்பட்டிருக்கிறன்னா, the joy which the Lord gives is not as it is given from the world. This is the spiritual joy. This is an eternal joy. இயேசுவை ஒருவன் அறிந்து கொள்ளும் பொழுது உலகத்தின் காரியங்கள் கொடுக்க முடியாத ஒரு சந்தோஷம். The, the joy which the money cannot give, Jesus will give. ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில கூட கர்த்தாவே இயேசுவே, இந்த எத்தியோப்பிய மந்திரி எங்களுக்கு முன்பாக ஒரு நல்ல ரோல் மாடலாக நீங்கள் வைத்ததுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவன் தொழுது கொண்டு அவன் ஊருக்கு திரும்பும் பொழுது கூட அந்த அந்த வசனங்களை அவன் வாசித்து கொண்டே அவன் திரும்பினான் என்று சொல்லி பிரயாணப்பட்டான் என்று வாசிக்கிறோம். ஆண்டவரே, அவனுக்கு நீர் ஆவியானவர் அப்பா அவர் மேல் நினைவாய் இருந்தீர். ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ பரிசுத்த ஆவியானவர் எங்களுடைய வாழ்க்கையில செய்ய வேண்டிய கிரியைகளை செய்து நீர் எங்களை சந்தோஷப்படுத்துவதற்கு நீர் உண்மை உள்ளவராய் இருக்கிறீர். இன்னும் உம்முடைய வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் ஞானஸ்நானம் எடுக்காமல் ஆண்டவரே அதை போஸ்ட்பான் பண்ணி கொண்டு தள்ளி கொண்டு போகிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே ரட்சணிய நாள் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி ஆண்டவரே, now is the appointed time என்று எழுதப்பட்டிருக்கிறபடி ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் கீழ்ப்படிய உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.